அந்த அழுத்தாலே நம்ம தூக்கிட்டு போயிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன vlogனா நம்ம திருவிழா ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. எங்கள் முகத்திலே உங்களுக்கு அந்த டயர்ட் தெரியும். திருவிழா முடிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சுருதி வீட்டை கொண்டு போய் நாமக்கல்ல ட்ராப் பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிளம்பிடுவோம். அதுதான் இந்த vlogல பார்க்க போறீங்க.
படுக்கோய்மா வழுவுறாட்டம்.
வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். அழுகே என்னம்மா சின்ன மிட்டாயா அழுகம்மாவா?
அப்பா கேட்க மாட்டேங்குது.
கண்ணு மூடிட்டான், தூக்கத்துல இருக்கான்.
ரித்திகா, ரித்திகா, ம்
தூக்கசாமி
இங்க ஒருத்தன் தூங்குறான்.
பாப்பா,
அடிடி அடிடி
எல்லாம் தூக்கத்துல இருக்காங்க. இங்க பாருங்கடா.
என்ன டீ குடிக்கலாம்?
நாமக்கல் போறியா இன்னைக்கு? நாமக்கல் நீ என்னைக்கு பாக்குறது உன்னை நாமக்கல் ஒண்ணு? ஆ பெரியம்மா விட்டு நாமக்கல் போறியா? ம் நாமக்கல் லட்டு மிட்டாயி, குண்டு மிட்டாயி, குணுக்கு மிட்டாயி.
செவனப்பே இருக்காங்க.
இங்க டீ கடை. சிஞ்சுக்கு சிஞ்சுக்கு சிஞ்சுக்கு. நீ எங்கம்மா போற? நீ பெரியம்மா விட்டு எங்க போற? ஊருக்கு போறியா?
சாமி உச்சா போனா சாமி உச்சா தெரியலையே.
ஊருக்கு ஊருக்கு.
உச்சா போலாமா?
அக்காவுக்கு பணியாரம் வந்துருச்சு.
வா
டீ கடையில வந்து கூட அக்கா பணியாரம் தான் கேக்குறாங்க.
உச்சா போயிட்டு வரலாம். உங்க அப்பா இருக்காங்க, அப்பா கிட்ட போயிட்டு வரலாம் வா.
ம் ஆமாடி தங்கம். இன்னும் பெரியப்பா காணோம். அம்மா என்ன வேணும் உனக்கு சாப்பிட்றதுக்கு? எது வேணுமா? சரி உட்கார்.
ம் யஸ்வந்த்
நாமக்கல் கிளம்பிட்டான். நம்ம என்னைக்கு பாக்குறது இவனா?
பார்க்கலாம்.
திரும்பவும் எப்ப பாக்குறது?
சும்மா இருக்கும்போது வாங்க, சும்மா இருக்கும்போது வாங்க.
என்னம்மா எப்படி படுத்துட்டு இருக்கான் பாரு, என்னமோ பெட்ல படுத்துட்டு இருக்கிற மாதிரி.
அந்த குச்சிக்கிட்டு இது என்ன இப்படி ஒரு பக்கம் வந்துருச்சு.
இல்லம்மா
இது யாரும் என்கிட்ட இருந்து வாங்க கூடாது, நான் தான் இன்னைக்கு வெடிக்க போறேன்.
அது என்ன சாமி?
வெடிக்க போறியா?
அது என்ன சோடாப்பா?
சோடா இல்லம்மா, சோடா தான்.
நீ என்னம்மா சாப்பிட்ற?
இது என்ன சார்?
குழி பணியாரம்.
புளி பணியாரமா?
குழி குழி
புளி பணியாரமா?
அவரு கிடைச்சதுங்க அது சாப்பிட்ற சாமி.
சோடா அந்த பிள்ளை அந்த பிள்ளை வயிறு வலிக்குன்னு தான் சொல்லும். ஆனா வயிறு வலிக்கிற ஐட்டமா சாப்பிடும்.
அது எதுக்கு திங்கிற? என்ன
வரப்ப கார்ல வரப்ப எனக்கு வயிறுல டும்முன்னு இருக்கு, எனக்கு எதுவுமே வேணாம், வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது.
அண்ணாம்மா
வந்ததும் ஒரு பிளேட்டு பணியாரம் கொடுங்க ஆண்டி.
அண்ணு சாமி. ஐயா ஐயா என்ன எப்படி இருக்குதுன்னு என்னது இது மாதிரி இருக்கும்.
இங்க வந்து டீ டேபிள்ல படுத்துக்கிட்டான் ஜிங்குன்னு. இங்க பாருங்க வளையல் அழகா இருக்குல்ல. இவனுக்கு கரெக்டா ஆயிருச்சு இல்லம்மா வளையல.
பார்த்து அடிக்கணும். ம் வலையெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அப்படியே இருக்கு.
சின்ன கை, அழகு கை, சின்ன கை, சின்ன வாய், சின்ன மிட்டாய், அழகம்மா.
பையன் கொஞ்சம் இறச்சி
டே டே நீ என்ன வாங்கினா?
அது உடக்கிறதுக்கு ஒரு இது வச்சிருப்பாங்களா?
எல்லாம் வயிறு சரியில்லைங்கிறீங்க, அப்புறம் ஒப்புட்டு வாங்குறீங்க, குப்பிட்டு வாங்குறீங்க.
ஏகண்ணே ஒரு கட்டை மாதிரி வச்சிருப்பாங்களா அதுக்கு?
மேல நிறைய வரும். உங்க அண்ணன் கொஞ்சம் நான் குடிச்சு பார்க்குறேன்.
ஆ
நீ இது குடிக்க மாட்டா.
அப்ப நீ வேற வாங்கிக்கோ ரித்திகா.
ஆமாக்கா, நீ இது குடிக்க மாட்டா. நீ
நல்லா இல்லையா? எப்படி இருக்கு?
நான் குடிச்சுக்கிறேன்ப்பா, அப்பெல்லாம் குடிக்காது.
எங்க ஆயா வாயே நல்லா இல்ல. எப்படி இருக்கு? உப்பா இருக்கா?
பார்த்தா யாரும் குடிக்க மாட்டாங்க.
எப்படி இருக்கு? ஆயா குடிக்கட்டு.
உங்களுக்கு
உப்பா இருக்காமா?
சாமி, நீ குடிக்க மாட்டா,
எங்க ஆயா வாய் கான்சிட்டு கான்சிட்டு போகுது.
நீ குடிக்க மாட்ட சாமி, நீ குடிக்க மாட்ட.
அதெல்லாம் குடிக்குது. இவங்களாம் பணாயிரம் வாங்கிட்டாங்க.
அது எனக்கெல்லாம் வேணாம் சாமி,
இவனுக்கு வந்து அவங்க அம்மா ஒப்பிட்டு சாப்பிட்டு பாலுக்கு உங்கு கொடுப்பாங்க. உங்கு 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 சின்ன சின்ன
நீ வேற ஏதாச்சும் வாங்கிக்கோ. அப்படி வச்சு குடிச்சா எப்படி உள்ள போகும்?
டே ஒரு சிரி சிரிமா, என்னம்மா சிரிக்கவே மாட்டேங்கிறா. எல்லாம் வாங்குவாங்க சாப்பிட்ற மாதிரி, கடைசியா எல்லாத்தையும் வச்சுட்டு போறது. ஆ ஓகே ஓகேங்க.
அது அந்த அண்ணன் சொன்னது சரியா போச்சு.
இன்னொரு பிளேட்ல இதுல இருந்தே வாங்கிக்கோ, போதும் போதுங்க.
இந்த மேலே ஒன்று வேணாம் சாமி.
எப்படிமா இருக்கா? அது உப்பா இருக்கா?
ம், நல்லா இருக்குது, இது சூப்பராக இருக்குது. நீ நெசமா நல்லா இருக்கு சாமி.
ஆ சொல்லி குடி, ஆ சொல்லி குடி.
குடி குடி. இதுதான் இது நல்லா இருக்குது.
லெமன் ஆட்டுக்குது. எங்கம்மா காமி?
இல்லை பன்னீர் சோடா.
பன்னீரா? தன் வந்து கேக்குறான் பாரு, அவனுக்கு ஒரு ரூபாய் கொடு குடு.
நான் குடிக்க மாட்டேங்கிறான்.
அவன் பார்த்துட்டே இருக்கான், பரவாயில்ல.
ம்,
ஜூஸ் குடுறவன் அதுல இருக்கா? சரி சரி. அவன் டேஸ்ட் டேஸ்ட் நல்லா இல்லையா? கலர் நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இல்ல. நீ என்னமோ கை சாப்பிட்டுட்டு இருக்கிற கையே. பெரியம்மா டீ குடிக்கிட்டா?
மூணு கழிச்சிட்டு என் தட்டில் ஏதாவது மிச்சம் இருக்கா பாரு.
ஆ ஒன்றும் இல்லை. பாப்பா தட்டுல மொத்த பணையாரும் தட்டுல தான் இருக்கு. என்னத்த சாப்பிட்ட பாப்பா?
இது வந்து வெங்காயம், மிளகா மிளகா.
வெங்காயம் எல்லாம் சாப்பிடணும், அப்பதான் நல்லா இருக்கும். ஏங்க
இங்க பாருங்க வெங்காயம்.
வெங்காயம் சாப்பிடல எப்படி சொல்லு. இந்தா நீ குடி, நீ தான் வயிறு வலிக்குது வலிக்குன்னு சொன்ன. இப்படி திருப்பி குடி, துண்டு அடைச்சிக்கும்.
நல்லா இருக்கா?
ரோஜா வாசம் நல்லா இருந்தா குடி, நல்லா இருந்தா குடு.
நல்லா இல்ல.
Two one start. கும்பா கும்பா ரைட்டடி, கோழி கும்பா ரைட்டடி, அத்தை வீட்டுக்கு போன அரிசி மாவு கொடுத்தாங்க, வேணான்னு சொன்ன, வீதிக்கு வந்த வீதெல்லாம் பாம்பு, பாம்பு அடிக்கிற குச்சத்தை குச்செல்லாம் சேடு, ஆத்துக்கு போன ஆத்தெல்லாம் மீன், மீன் பிடிக்கிற குச்சி சட்டி அடுப்புக்கார சட்டி, வெத்தலை கொம்பு கிள்ளி சாப்பாடு போட்டு தத்த முத்தா தை தயிர் போட்டுத்தா திங்க மாட்டேன் போ, சீனி போட்டுத்தா அப்பதான் திம்ப.
குச்சி எடுத்துடா. எனக்கே மறந்து.
இங்க வா, எப்படி பாக்குறாரு? இப்ப அது பாடு.
இப்ப வேற ஏதாவது பாடலாம்.
சொத்த கடலங்கானத்த மாணிக்க மருந்து மறுவல கொழுந்து உண்டுண்டு ராஜா ஊர்வலம் போலாம் பட்டணத்து ராஜா பறி போட போலாம் சீலன்னா சீல சிலுக்கு போட்ட சீல மாலன்னா மாலை
மல்லிகைப்பூ மாலை.
எங்க முட்டைக்கடை போட்டு பாப்பா நாட்டுக்குதுங்க.
நெக்ஸ்ட் என்ன பண்றது?
சரி இன்னொன்னு இது அடே பையா
பத்து ரூபாய் என்னமோ இருக்கும். சக்கரை மணி என்ன பத்தரை ஊரெல்லாம் சுத்தர அடிக்க வந்தா தொத்தர.
நல்ல பழைய
நான் டாடி இங்க பாருங்க டாடி, எங்க காமிங்க காமிங்க காமிங்க. இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா கொரோனா டைம்ல பாட்டி நாங்க பாட்டி வீட்டுல தான் இருந்தாங்க. பாட்டி சொல்லி தந்தாங்க இதெல்லாம்.
ஆமா, எனக்கு கொரோனா வந்தப்ப எங்க பாட்டி தான் பாத்தீங்கன்னா பாப்பாங்களை பாத்துக்கிட்டாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தி அறுபது ரெண்டு மாசம் இருக்கு இல்லைங்க, ரெண்டு மாசத்துக்கு மேல பாத்துக்கிட்டாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பாட்டு இதே மாதிரி க- பா- கத்துக்கிட்டு வந்துட்டு எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க.
நிறைய பாட்டு
பாட பாட முட்டை காலி போட்டு பாக்குறோம், என்னடா எல்லாம் பாடுறாங்க.
சரி ஓகே, வேற பாட்டு பாடலாம். என்ன பாட்டு?
ஒரே மலை நம்ம
அம்மா இது ஆயா சொன்ன பாட்டு இல்ல,
இது விஜய் பாட்டு.
அடடா அண்ணாமலை அண்ணா.
அதான் நீங்க சொல்ல தரவே இல்ல.
சொல்லி தரவே இல்லை. தன்வன் பெரியம்மா மிஸ் பண்ணுவியா தன்வன்? நான் மிஸ் பண்ணுவேன் தன்வன். கும்மறதுக்கு ஆள் இல்ல. காலையில இருந்துச்சு ஆறு மணிக்கு சோறு கேக்குறதுக்கு ஆள் இல்ல, ஆப்பு கேக்குறதுக்கு. தூங்குறானா?
அக்காக்கு பாய்க்கா.
அக்காக்கு பாய் சொல்லிரு.
அக்காக்கு முத்த வச்சிரு. இந்தா அக்காக்கு முத்த வை.
அப்ப இந்த அக்காக்கு வைக்க மாட்டியாடா?
கீழே இறங்கி வைப்பான் பாரு மொத்தம் மொத்தமா.
அக்காக்கு முத்த வை.
தம்பி இங்க வை.
எதுக்கு மொத்தம் வைக்கணும்னு யோசிக்கிறேன்னா அவங்க ஊரை பார்க்கல ஏங்க. ஓகே, சுருதி ஊருக்கு வந்தாச்சு.
பார்த்தோம்னா பயங்கர குஷி ஆயிடும்.
ஆமா, ஏ ஓடோன்னு ஓடுவான்.
அக்காக்கு முத்த வை.
கோயில்ல விளையாடுவான்.
மா
அம்மா கீழே உட்கார மாட்டானே, எப்படி உட்காருவான்?
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் உட்காந்து போலாமா?
இங்கெல்லாம் உட்காருவான். ஜாலியா. தன்வந்துக்கு வேற அவங்க வீட்டுக்கு வந்துட்டு ரிஸ்க் வந்துட்டு ஜாலி. எப்படி பாக்குறான் பாரு.
காணுமே.
ஓடிட்டாரா? வந்தது இனிமே வந்து வீட்டுல இருக்க மாட்டான்.
கோயில் பார்த்தா தான் அவங்க எவ்வளோ பேர் விளாண்டுருக்காங்களோ
ஆமா, தண்ணி குடிங்க.
தண்ணி தண்ணி பையனும் காத்துல தான் காத்துக்கிட்டான்.
விஸ்வன் எங்க ஊருக்கு போறேன்?
வெள்ளு மிட்டாயே.
ஆ
எல்லாம் இப்பதான் சாப்பிட்டு வராங்க. அப்புறம் டிஃபன் ஏதா அப்புறம் இது மேலே இது எடுத்தா நாய்க்கார இழுத்துட்டு போகும்.
சரி,
ஏய் இன்னொன்று வேணாம்.
அவ தம்பி விட்டு போகணுமா?
வேக வேகமா ஆடுறோம்.
என்னதுடா என்னது வீட்டுக்கு வந்துட்டு
இந்த காத்துல போட்டா போட்டு
ஏ அவனுக்கு ஒரே சந்தோஷம், கம்பளாக்கு வந்துட்டோம் அப்படின்னு அவனுக்கு சந்தோஷம்.
ஜாலியா உங்க ஊருக்கு வந்துட்டியா? பெரியம்மா பெரியம்மா எப்படி பாப்ப நீ? செல்லுல பாக்குறியா?
பெரியம்மா வர வேண்டியது ஒரு மாதத்துக்கு ஒரு தம்பி
சரி செல்லுல பாப்போம். முடிய பிடிச்சிட்டான்டா. டேய்
இனிமே யாருமே யஷ்வந்த் ஃபோர்ட்டி வீடியோ பார்க்க மாட்டாங்க.
பாப்பாங்க.
எப்படி?
ஐயா முடி பிடிச்சிட்டான்டா.
தங்கா பாரு அப்படி எப்படி இழுத்து பிடிச்சிக்கிட்டான் பாரு.
முடி கையில் பாருங்க. சரி பையில எடுத்துட்டு வருமா?
ஆ
டீ குடிச்சிட்டு அப்புறம் எடுத்து வரலாம். டீ வைக்கிறோம்.
இங்க படுத்து போடலாம் போடலாம்.
ஆ படு படுத்து
குப்புற உழுவியா? குப்புற இதுதான் உங்க வீடு. உனக்கு தெரியுமா? இதுதான் உங்க வீடு. ஜாலிதான். ஏ ஜாலிதான். தெரியுமா? ஒரு தடவை கால் அமுத்தி விடுறேன் உனக்கு.
திருப்பாங்க.
கால் அமுத்தி விடுறேன் தங்கத்துக்கு. காலெல்லாம் வலிக்கும். கால் அமுத்தி விடுறேன்.
ஐயா ஐயா
சிக்கு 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 சிக்கு. நாளைக்கு நல்ல கலர் ஆயிட்டான்.
ஆமா இல்லை இல்லை கருப்பு ஆக மாட்டாங்க.
கருப்பாயிடுறானான்னு தெரியல. ஏங்க
அந்த காது நல்லா சிவப்பாக இருக்குது. இல்லை இல்லை இவன் நல்லா சிவப்பு
இருந்தாலும் கோயம்புத்தூர் கலர் கொஞ்சம் டவுன் ஆவான்னு நினைக்கிறேன். ஆனா பெருசா வரப்ப சரியாயிரும்.
இல்லை இவன் நல்லா கலராக வருவான். அவன் தான் அவங்க அப்பனாட்டம் வருவான். இது நல்லா சுருதி மாதிரி கலராக இருக்கும்.
எங்க ஆய போறேன்.
சின்ன எப்படி எப்படி சின்ன பிள்ளைய
ஆமா சுருதி நல்ல கலர், நல்ல கருப்பு.
வெள்ளை காட்டு வெள்ளை காட்டு மாதிரி ஆறு விட்டு அழைக்குது, ஆறு விட்டு மஞ்ச முடியாது.
எங்க வீட்டு அழகிதான்.
ஆச்சு ஆச்சு ஊருக்கு வந்துட்டியா?
சுருதி வீட்டுக்கார வீட்டை பூரா தொடச்சு கிடச்சி கிளீன் பண்ணி வச்சிருக்காரு. வாங்க உங்களுக்கு ஹோம் டூர் காமிக்கிறேன் பாருங்க.
ஊருக்கு வந்துட்டியா? உங்க ஊர்ல இருந்து பார்த்துக்கிட்டியா?
ஏங்க நீ கூட இந்த மாதிரி பண்ண மாட்டேங்க.
இல்லை பெருமா பார்க்க போக மாட்டியா?
வீட்டை கிளீன் பண்ணி வச்சிருக்காருங்க.
அச்சுக்கு அச்சுக்கிட்டு
அதாவது அங்கங்க எடுத்து துணியெல்லாம் மடிச்சு வச்சிருக்காரு.
சின்ன அச்சுக்கிட்டு ஜிக்கு ஜிக்கிட்டு
பாரு பாத்திரம் எவ்வளவு நீட்டா வச்சிருக்காரு பாத்தியா? ஃப்ரிட்ஜில் என்ன வச்சிருக்காருன்னு பார்க்கலாமா?
இது அவுத்து விடலாமா சாமி?
ஃப்ரிட்ஜில் ஒன்றும் இல்லை.
ஐஸ்கிரீம் இருக்கு.
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்னு இருக்கும். உள்ள திறந்து பார்த்தா பச்சை மிளகா தான் இருக்கும். இதுதான் நம்ம வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் டூ.
ஸோ சார்
இதெல்லாம் சுருதி கழுவிட்டு தான் திரும்ப யூஸ் பண்ண சொல்லணும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க. வெங்காயத்தை உள்ள வச்சிருக்காங்க.
வெங்காயமா?
உரிச்ச வெங்காயம்.
சாப்பிடலாமாம்மா?
நாங்க இப்பதாம்மா சாப்பிட்டு வந்தோம்.
ஆ
ம், ஜாலியாக படுத்துக்கிட்டோம். நாங்கள் ஜாலியாக படுத்துக்கிட்டோம்.
திரும்பி பாரு.
ஐயனார் அறிவு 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 பெருமாள், அறிவு பெருமாள், கோயில் குளம் பெருமாள்
ஆச்சு ஆச்சு கொஞ்சம் ம் ஆச்சு.
அண்ணன் சட்டி போட்டு பேண்ட்.
எல்லாம் சாமி ஆசாமி.
ஆ
ரெண்டு சாமி கொக்குல இருக்குது, ரெண்டு சாமி கொக்குல இருக்குது.
ரெண்டுமே எங்கே போகிறாங்க?
பார்த்தீங்கன்னா அங்கே வராங்க. தம்பியோட சைக்கிள் பேகு எல்லாம் வருது.
பார்த்தீங்கன்னா அம்மா சித்தி ரெண்டு பேக் எடுத்து வராங்க. இங்கோ அவங்க ரெண்டு பேக் போகுது. பார்த்தீங்கன்னா வராங்க. உங்களுக்கு கொஞ்சம் மங்களாக தெரியும், ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க அவங்க.
டேய்
சாமியோ அறிவு
அச்சா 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 அச்சா.
ஜல்லுமண்டை அழகம்மா, என்னடி தங்கம், பெரியம்மா ஊருக்கு கிளம்புட்டா? என்ன சொல்ல வர?
ஆமா.
மூக்க புடிச்சு பிக்காதடா.
வச்சு வச்சு
அவன் இன்னும் வரவே இல்லை. தன்வந்து வந்துட்டு ஓட்டானா? அவன் இனிமே மாரியா கோயில்ட்டு வர மாட்டான்.
அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் வந்துட்டாங்கல்ல, பழைய ஃப்ரெண்ட்ஸ் ஓடிட்டாங்க.
ஆ ட்ரெஸ் வந்து நீ வச்சுக்கிறியா?
இது இங்கே இருக்குதா?
ட்ரெஸ் வந்து குடுக்குமா சித்தி? ஏங்க
கொடுக்காதாண்ணா.
ஐயோ எங்க சோய் வேலை இப்பயே கருவாடு.
எல்லாம் வச்சுக்கிட்டு கலாமலாம்
ஆ அழுவுறியா? கண்ணு கலங்குது பாரு. அது என்ன பண்றது?
நீங்களாம் போறப்ப அழுதுங்கன்னா அப்புறம் எனக்கும் அழுவாச்சு வந்துடும். நான் அப்பப்போ உனக்கு வீடியோ கால் பண்றேன், அப்பப்போ ஊருக்கு வரேன்.
பார்த்து சாயந்தரம் வண்டி போகுது ரோட்டுக்கு.
தீபாவளிக்குலாம் சந்திப்போம், சந்திப்போமா இருவரும் சந்திப்போம்.
அங்க பாருங்க கண்ணு தண்ணிய அழுவுறது பாரு.
அப்புறம்
அம்மா நான் வரேம்மா, நான் ஊருக்கு வரேன், அழுவ கூடாது சரியா? நான் ஊருக்கு வருவேன், அழுவ கூடாது.
அல்வா சாமி தம்பி அங்கே போயிடுவான்.
அங்க பாரு சோபி அழுவுது, சோபி போய் முடி பிடிச்சி இழுத்துட்டு வா. இந்த தம்பி
நல்லா கொஞ்சம் நடக்கிற மாதிரி ஆனால் தூக்கிட்டு போகிறீங்க.
அழுவ கூடாது சாமி.
அல்வா சாமி தம்பி அங்கே போயிடுவான். நானும் அப்புறம் நானும் அங்கே வந்துட்டேன்.
மா நீ அழுவாதம்மா.
ஏன் சாமி அழுகுறா?
இந்தா. எனக்கே அழுவு.
அந்த வழுத்தானே நம்ம தூக்கிட்டு போயிடலாம் கம்முன்னு. ஏகண்ணே இப்போ என்ன அவன் பள்ளிக்கூடமாக சேர்த்துறா, நானும் போயிட்டு பையனை விடு, நான் தூக்கிட்டு போகிறாங்க அவனா. இவன் இங்கே இருக்கட்டும், நாங்கெல்லாம் போய் அவனை பார்த்துக்குறோம். ஏன் சாமி அழுவுறீங்க?
ஏன்?
எதுக்கு கண்ணு அழுவுறீங்க?
ரெண்டு மாசத்துக்கு அப்படிதான் இருக்கு. சரி
கம்முன்னு அழுவக்கூடாது. அவன் வரும் பிடிச்சி எதுக்கு அழுவுறீங்க?
நான் வர பெரியம்மா சொல்லு சாமி.
எங்கே நீங்கள் சொல்கிற விட்டு அழுவுறீங்க? ஏகண்ணே அவன் எங்கே போயிடும் விடு, அவனை நம்ம தூக்கிட்டு போயிடலாம். விடு, அவனை தூக்கிட்டு போய் நம்ம வச்சுக்கலாம். விடு கம்முன்னு. இவனை இவங்களே வச்சிருக்கிட்டு நம்ம அவனை நம்ம வச்சுருக்கலாம். அம்மாடியே
என் போறப்ப இப்படி அழுகுறீங்க, எனக்கு கஷ்டமா இருக்குமா இருக்காதா?
ஏன் சாமி
நீங்க போறப்ப இப்படி அழுதா? இத்தனை நாள் நல்லா இருந்து இப்ப போறப்ப இப்படி அழுகுறீங்க.
சாமி அவன் வராது அங்கே பாரு கம்முன்னு.
அழுவாதீங்க, வாங்கி
சரி பத்திரமா பார்த்துக்கோ தம்பி, பத்திரமா பார்த்துக்கணும். அவனும் சின்ன பையன்தான் சரியா? நீ அவன்கிட்ட போனா அடுத்த வாரம் அவங்க நம்ம சித்தி பாப்பா உங்க அக்கா கல்யாணத்துக்கு வருவோம்.
அடுத்த வாரம் வாங்க.
வந்துட்டு ரிசர்வ் தூக்கிட்டு போயிடலாம்.
ஆமா சாமி, அவன் நான் இருக்கிறேன்ல கூட.
எதுக்கு அவள
அதுதான் சாமி.
உனக்கு தம்பி வேணுமா? டேய் சுருதி, கிறிஸ்து கூட நான் கூட்டு போய் பால் கொடுத்து வளர்த்துக்கிறோம்.
அழுவாத,
என்னம்மா ரொம்ப நேரம் அழுவக்கூடாது, அம்மாவுக்கு ரொம்ப அழுவ சொல்லு.
அழுவு சாமி, கம்னு இரு.
எங்க சோபிக்கு சோபி ஸ்கூல்ல இருந்து வந்தது ரிசந்தி கொஞ்சிட்டு இருக்கோம். அதிகம் வச்சிட்டு இருந்தது சோபி தான். அதனால சோபி கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
சரி விடு, அடுத்த வாரம் கூப்பிட்டு போங்க கம்னு.
அடுத்த வாரம் கூட்டு போலாம், ஒரு வாரம் இருக்கட்டும்.
இப்போ என்ன பள்ளிக்கூடமா போகிறான்
ஆமா சித்தப்பா வேற அழு அழுன்னு அழுகுறாரு டெய்லி நைட்டு போன் பண்ணிட்டு என் பொண்டாட்டி அனுப்புங்கன்ட்டு.
சாமி? இந்தா இங்க பாரு சாமி, இப்போ என்ன தர்மம் தானே காலேஜுக்கே போகிறான். நான்
ஆண்டவா, எங்களுக்கு வேற ரொம்ப கஷ்டமா இருக்கு ட்ரெஸ் வந்து விட்டுட்டு போறது. இதெல்லாம் என்ன பண்றது, அவன் அவங்க வீட்டுல தான் இருக்கணும். நம்ம சும்மா வந்துட்டு போக வேண்டியதுதான்.
இருக்கட்டும், இப்போ சின்ன பையன் நல்லா இருக்கட்டும்.
ஆ ஆ பெரியம்மா ஊருக்கு போயிட்டு வரட்டா? அடுத்த வாரம் வந்து உன்னை நான் பாக்குறேன் சரியா?
ஊருக்கு வரப்ப உங்க சித்தி என்ன சொன்னா சித்தி உனக்கு வாங்கிட்டு வரேன்.
அல்ல இங்க பாரு, இங்க பாரு. கொண்ட மிட்டாயி, குண்டு மிட்டாயி, குணுக்கு மிட்டாயி, அழகு பெரியம்மா தானே.
எங்கேயும் போகக்கூடாது சாமி, தனியாலாம் கடைக்கெல்லாம் யார்கிட்டயும் பேசக்கூடாது. சரியா?
ஏன் ஊருக்கு போகிறாங்களா?
பாய்.
பாய் சொல்லு.
பெரியம்மாக்கு ஒரு முத்த கொடு மௌரியா, பெரியம்மாக்கு முத்த கொடு. பெரியம்மா ஊருக்கு கிளம்புறேன்.
முத்தம் கொடுத்துரு,
ஒரு முத்த கொடு, பெரியம்மா ஊருக்கு கிளம்புறேன். போயிட்டு வரட்டா? ஒரு முத்த கொடுத்துரு, முத்த முத்த இங்க இங்க இப்ப கணத்துல நான்
முத்தம் கொடு. ஐயோ விளையாடுறது வேற அவங்க.
இவனுக்கு வேற ஊர்ல நிறைய பேர் கிடைச்சிட்டாங்க.
இங்க பாரு, அங்க பாரு, அக்கா அழுவுது.
பெரியம்மா பாக்குற கவலை இருக்குது உனக்கு.
வேற அக்கா அழுகுது பாரு.
அக்கா கண்ணு தொடச்சிட்டு போ.
அக்கா அழுவுது பாரு, அக்கா கண்ணு தொடச்சு
அக்கா அழுவா சொல்லு, அக்கா அழுவா சொல்லு,
அது முத்து கொடுத்துரு அக்கா. உட்காரு அக்கா மடியில.
அக்கா அழுவா சொல்லு. ஆ
மூ குடு, நான் போறேன், நீ கிளம்புங்க அப்படின்றான் நம்மளே அவனை.
விளையாட்டு.
என்னதுமா
பெரியம்மா ஊருக்கு போயிட்டு வரட்டா? அழகுடி இது என்ன மிட்டாயி
என்னதுமா? அது வெளியே இருக்குது, நீ வெளியே தான் விட்டு வந்த. உன் சைக்கிள் வெளியே இருக்கு.
உலக முட்டை உலக முட்டை உலக முட்டை.
உன் சைக்கிள் வெளியே இருக்குது. உன் சைக்கிள் வெளியே வெளி வெளியே
சுருதி அந்த உடஞ்ச சைக்கிள் வெளியே கொடுத்துருங்க. இந்த சைக்கிள் பாத்துக்கோ.
ஆமா இதெல்லாம்
பாரு, வெளியே உன் சைக்கிள்.
சரி பாய் சொல்லிருங்க எல்லாரும்.
போய்
கிறிஸ்து வந்து வந்து நீங்க இனிமே அடுத்த வாரம் பாப்பீங்க.
தானே இந்த வண்டி கொடுத்துன்னு உடச்சிடுவாங்க.
ஆ விட்டு விட்டு.
வண்டி வெளியே விடாத.
இங்க பாருங்க.
ம் பாரு பாரு, அப்படியே கையில் எப்படி உருட்டி வச்சுக்கிறான் பாரு கொண்டு.
சரி குடிச்சிரு. அவன் மண்டைகள் முடியலாதவர்கள் பரவாயில்லைங்க, முடி இருந்தா சுத்தி சுத்தி உட்காந்து அழுதுட்டு இருப்பாயம்மா. சரி சுருதி நாங்க போயிட்டு வரோம், போயிட்டு வரோம், போயிட்டு வரோம், போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்,
காலையில் போலாம்ல,
நான் தூக்குமா.
போயிட்டு வரோம், போயிட்டு வரோம். இந்தாம்மா.
காலையில் போலாம்ல.
ம் நாங்க ஒரு நாளைக்கு வேலைக்கு போக மாட்டோம்.
ம்
ஐயோ இன்னும் எல்லாத்தையும் அதை இதை காமிச்சிட்டு தான் இருக்கான்.
என்னது?
டேய் நாங்க கார்ல போறோம். இன்னும் அவனுக்கு தெரியல கிளம்புற பேச்சு வருவானா இல்ல பாய் சொல்லிட்டு மாரியோ கோயில் விளையாடுவானான்னு தெரியல. லீவ் விட்டாங்க போல ஐம்பது நாள்.
குளிச்சுட்டு நல்லா சோறு சாப்பிடணும். ஆ சரி, சாப்பிடாம இருக்கக்கூடாது சாமி, தலைக்கு எண்ணெய் வைக்கணும்.
திரும்ப அழுவ வச்சுட்டு அந்த பிள்ளைய.
அழுவக்கூடாது சாமி.
அதுதான் சாமி.
நீ என்ன என்னை விட்டுட்டு ஊருக்கு போறப்ப எனக்கு அழுவாச்சு வரும்.
இங்க பாரு, நாங்கள் எல்லாம் வர முடியும்.
அம்மா, நான் வர தீபாவளி நம்ம கோயம்புத்தூர்ல ஆத்துக்கு தான் நம்ம கொண்டாடணும் சரியா?
வா சாமி, அதுதான் சாமி.
அழுவக்கூடாது சாமி. சாமி இல்லம்மா, நீ அழுவக்கூடாதுப்பா.
நான் சிரிச்சுட்டு போவோம்.
ஆமா, நீ சிரிக்கணுமா, நீ அழுத அம்மா சித்தி கஷ்டமா இருக்கும் தானே, நீ அழுவக்கூடாது.
நான் வந்துடுறேன் முடி சாமி.
ஆ இப்ப ஆயா கொண்டு வந்து விடு வரும்ல, அப்ப நானும் ரிசன் எல்லாம் நாங்க வரோம்.
அடுத்த வாரமா நான் வந்துடுறேன். நான் வந்துடுறேன்.
மட்டியா உன்னால பாரு ஆள் ஆளுக்கு அழுவுறாங்க. ஆ
அக்கா அழுவாத சொல்லு சாமி.
தம்பிக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு கிளம்பலாம்.
அழுவாத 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 சொல்லு அக்கா, அழுவாத அழுவாத சொல்லு, அழுவாத அழுவாத.
தம்பிக்கு முத்த வச்சிரு. ம்.
ஜல்லு ஜல்லு ஐயோ ஜல்லு அடிச்சிச்சு.
சரி போலாம்.
அழுவாத போகும் சாமி.
கூப்பிடுறான் பாரு.
அக்காவா
தம்பி தூக்கு, தூக்கிட்டு வா, கடை வரங்க அங்க அருக்கு தூக்கிட்டு வா வெளியே.
அதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வந்தாலும் வச்சுக்கிட்டே இருந்துட்டு.
ஆ போ போலாம், வெளியே போ போலாம்.
போலாம் போயிட்டா.
ஓடுற ஓடுற ஓடுற.
நாங்க ஊருக்கு போறோம்னு சொல்றான், அவனுக்கு விளையாடுறதுக்கு ஆள் கிடைச்சதோ எங்களுக்கு மறந்துட்டான். இவன் தான் எங்களை பார்த்து.
அது கோயில்ல தான் செம்ம விளாட்டம் உனக்கு
ஆமா
இவங்க தான் தன்னனோட ஃப்ரெண்டு,
ஃப்ரெண்ட்ஸு.
அத்தனை வந்து விளையாட்டு பாரு.
இதெல்லாம் தன்னனோட ஃப்ரெண்டு.
அங்கே ஓட்ட அங்கே ஓடிட்டான் பாருங்க.
அவன் ஜாலியா. தனன் பாய் தனன்
ஆ
பத்திரமா ஆ
ஆ.
பிச்சுட்டாண்டா பிச்சுட்டாண்டா. இங்க பாரு பெரியப்பா பாரு, பெரியப்பா பாரு.
கோ.
கிஜு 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 கிஜு. இந்தா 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 பெரியப்பா பாரு.
அறிவு போறீங்க, போயிட்டு வாங்க, அடுத்த வாரம் வரேன்னு சொல்லுங்க.
அவனுக்கே மாரியா கோயில் பார்த்து சந்தோஷமாயிருச்சாட்டுக்குது. வேண்டாம் வேண்டாம்மா, வாந்தி கொஞ்சோண்டு வாந்தி. இங்க பாருங்க எப்படி முடி பிடிச்சிக்கிறான்னு.
ஐயோ அம்மா.
பாய் பாய் வச்சிட்டாங்க, நம்மளை கிளம்ப சொல்லிட்டாங்க அவன். அழகு மிட்டாய். சரி சுருதி டாட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம சுருதி தன்வந்த் ரிசுந்து குட்டியெல்லாம் நம்ம வீட்டில் விட்டுட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கஷ்டமா இல்லை, ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க வீட்டுக்கு அவங்க போய் தானே ஆகணும். நமக்கு ரெண்டு மாசத்துக்கு எப்படி இருக்கே, அப்போ இத்தனை வருஷம் அவங்க ஆயால எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க ரெண்டு மாசம். ஏங்க விட்டு வந்தாச்சு, கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
ம்.
சரி நெக்ஸ்ட் வீக் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் நாமக்கல் வர வேலை இருக்குது. வந்துட்டு ரிசுந்து குட்டியை பார்த்துட்டு.